வார்த்தை அவனுக்கு வந்தது. என் மகனிடத்துல போய் சொல்லு, உன் கண்ணீரை நான் கண்டேன் என்று சொல்லு என்று. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கூட இன்றைக்கு கண்ணீரோட வந்திருக்கலாம். உங்க கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் இன்றைக்கு கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் விசேஷமா தாய்மாராகிய நீங்க அநேகர் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. உங்க பிள்ளைகளுக்காக, உங்க குடும்பத்துக்காக கண்ணீரோடு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கலாம். ஆண்டவர் உங்க கண்ணீரை இன்றைக்கு கண்டு அந்த கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பதிலை கொடுத்து அனுப்புவேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. வேதாகமத்துல பார்க்கும்போது அநேகருடைய கண்ணீரை ஆண்டவர் கண்டார். நம்ம லூக்கா ஒன்று பதிமூன்றுல பார்க்கும் பொழுது சக சகரியாவினிடத்துல ஒரு தூதனை ஆண்டவர் அனுப்பி, சகரியாவே நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று தூதனிடத்திலே ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். தூதன் மூலமாக சொல்லி அனுப்புகிறார். சகரியாவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஒரு பிள்ளைக்காக அவன் நூறு வருஷமாக ஆண்டவரிடத்திலே வேண்டுதல் செய்து கொண்டே இருந்தான். கண்ணீரோடு அவன் ஜெபித்திருப்பான். அந்த விண்ணப்பம் ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்கப்பட்டது. அதுபோல தானியேல் ஒன்பது இருபத்தி மூன்றுலயும் நம்ம